காவேரி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட பொன்முடி அவர்கள் சிறைக்கு செல்வதற்கு முன்பாக நாடகத்தை தொடங்கிவிட்டாரா பொன்முடி என்ற விமர்சனம் இணையதளத்தில் தற்பொழுது வைரலாக பரவி வருகிறது. 3 ஆண்டுகள் சிறை தண்டனை, தலா 50 லட்சம் அபராதம் நீதிமன்றம் விதித்திருந்த நிலையில் 30 நாட்கள் பிறகு நேரடியாக புழல் சிறையில் செந்தில் பாலாஜி அவர்கள் அறைக்கு அருகிலேயே பொன்முடி அவர்களும் அவரது மனைவி விசாலாட்சி அவர்களும் அனுமதிக்கப்படுவார் என்று நீதிபதி ஜெயச்சந்திரன் அவர்கள் தீர்ப்பு வழங்கினார் 2 நாட்களுக்கு முன்பாக. இந்த நிலையில்தான் 30 நாட்களுக்குள் மேல்முறையீடு செய்து தீர்ப்பை ரத்து செய்யலாம் அல்லது தீர்ப்புக்கு எதிராக வேறு கருத்துக்களை இவர்கள் முன்வைக்கலாம் என்றும் ஜெயச்சந்திரன் அவர்கள் கூறியிருந்த நிலையில் உடல்நலை குறைவின் காரணமாக மீண்டும் அதே காவேரி மருத்துவமனையில் பொன்முடி அவர்கள் அனுமதிக்கப்பட்டிருப்பது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. நேற்று காலையில்தான் முதல்வர் ஸ்டாலின் அவர்களை சந்தித்த பொன்முடி அவர்கள் தற்பொழுது காவேரி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருப்பதும் பெரும் பேசும் பொருளாக மாறியிருக்கிறது. செந்தில் பாலாஜி அவர்களும் அமலாக்கத்துறை அதிகாரிகள் கைது நடவடிக்கைகளை மேற்கொண்ட உடனேயே முதல்வர் ஸ்டாலின் அவர்களிடம் தொலைபேசியில் பேசிய உடனேயே மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். அதே நாடகத்தை தான் பொன்முடி அவர்களும் பின்பற்றுகிறாரா? ஒருவேளை பொய்யாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தால் நிச்சயமாக பொன்முடி அவர்கள் வாழ்நாள் முழுவதும் சிறை தண்டனை தான் என்றும் தற்பொழுது அரசியல் வட்டாரங்களில் பேசப்பட்டு வருகிறது. சுமார் 1,35,00,000 வருமானத்திற்கு அதிகமாக சொத்து வைத்ததாக தற்போது பொன்முடி அவர்கள் மீதும் அவரது மனைவி விசாலாட்சி அவர்கள் மீதும் வழக்கு பதிவு செய்து விசாரணையும் முடிந்து தீர்ப்பும் வெளியாகி இருக்கிறது. ஆனால் 60,000 கோடிக்கு மேலாக மணல் கொள்ளையின் மூலமாக மெகா ஊழலை செய்த நமது துரைமுருகன் அவர்களின் வழக்கை எப்பொழுது விசாரணை செய்வீர்கள் என்ற கேள்வியையும் இணையதளத்தில் சவுக்கு சங்கர் அவர்கள் எழுப்பியுள்ளார். முதற்கட்டமாக பொன்முடி அவர்கள் சிறைக்கு சென்ற பிறகுதான் அடுத்த வழக்கும் விசாரணைக்கு வரும் என்றும் 14 அமைச்சர்கள் சிறைக்கு செல்வார்கள் என்றும் திமுகவை பற்றி விமர்சனம் செய்துள்ளார் சவுக்கு சங்கர் அவர்கள். இந்த நிலையில்தான் பொன்முடி அவர்கள் மருத்துவமனையில் சாதாரணமாக அனுமதிக்கப்பட்டிருக்கிறார் என்றும் உடல்நிலையை முழுமையாக பரிசோதனை செய்வதற்காகத்தான் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார் என்றும் அவரது உறவினர்கள் கூறியுள்ள நிலையில் நாடகத்தை மீண்டும் தொடர்ந்தால் மிகப்பெரிய ஆபத்து திமுகவிற்கு வரும் என்றும் அரசியல் வட்டாரங்களில் கூறப்படுகிறது. இதை பற்றி உங்களது கருத்துக்களை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள்.